இந்த நிகழ்விற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் பெருந்தகை அண்ணன் செழியன் அண்ணன் உட்பட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தில்லி தமிழ் சங்கத்திலே நடைபெற்ற காசா கலரசனுடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய தொடக்கம் இன்றைக்கு சேலம் மாங்கனி மாவட்டத்திலே மிக சிறப்பாக எல்லோரும் போற்றும் வகையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாராட்டுதல், அவர்களை ஊக்குவிப்ப ஊக்குவித்தல் என்கிற நிலையிலே ஒரு உயர்ந்த சிந்தனையிலே நடத்தி கொண்டிருக்கிற அருமை தம்பி கோவிந்தராஜன் அவர்களையும் நெஞ்சார வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குறள் என்பது உலகத்திலே பொதுமறையாக்கப்பட்டாலும் இங்கேதான் இன்னும் போராடி கொண்டிருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால்தான் அண்ணன் ஒரு கவிதை எழுதினார், அடி கொடுத்தால் தான் திருந்துவாய், அதனால்தான் இரண்டடி கொடுத்தான் திருவள்ளுவன் என்று. அதை போல உலகமே போற்றிக் கொண்டிருக்கிற இந்த திருக்குறளை பற்றி இன்னமும் நாம் முயல்களைப் போல தான் இருக்கிறோம். முயல் தன் வாழ்நாளிலே தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதிலேயே பல ஆண்டுகள் கழித்து கொண்டு கொண்டிருக்குமே தவிர அது மற்ற எதுவும் செய்யாது. அதை போல நம்மை கோரிக்கைகள் நீர்த்து போகக்கூடாது என்பதை நான் இந்த மன்றத்திலே நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத்திலே தமிழை வந்து நாம பேசிட்டே இருக்கிறோம். திருக்குறள் என்ன சொல்லியிருக்கு, திருக்குறளுடைய நடைமுறை என்ன, அதனுடைய குறள் நெறிய கொஞ்சம் நம்ம பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம் என்ற காலச்சூழல் கருதி நினைக்கிறேன். ஜப்பான்ல இன்றைக்கும் ஒரு திருக்குறள் தினத்தை கொண்டாடுகிறார்கள். அவர்கள் எப்படி கொண்டாடுகிறார் என்றால், அவர்கள் ஒவ்வொரு திருக்குறளையும் பத்து சலவைக்கல்லிலே எழுதி ஆழ்துளையிட்டு ஆயிரம் ஆயிரம் அடி ஆழ்துளையிட்டு அந்த திருக்குறளை சலவைக்கல்லில் எழுதி அந்த திருக்குறளை பூமிக்கடியிலே புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர்கள் சொன்னார், நான் இந்த உலகம் நிலையில்லாதது என்றாவது, அதுவும் ஜப்பான் தீப்பிழம்புகளுக்கு நடுவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இது அழிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே அழிக்க முடிய அழிக்க அழியக்கூடாத ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன்னா நாங்கள் திருக்குறளை தான் பார்க்கிறோம். அதனால் தான் இந்த திருக்குறளை பூமியிலே துளையிட்டு புதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதை நாம் அவர்கள் செய்கிற ஒரு செயல் வந்து சொல்வது அது சேர்த்தபடி செய்கிறாங்க. பெரியார் கூட கேட்டாங்க, எது ஒழுக்கம்? திருவள்ளுவர் ஒழுக்கத்தை வந்து உயிர்னு சொன்ன ஒரே உலகத்துல இலக்கியம் ஒழுக்கத்தை உயிர்னு சொன்ன ஒரே ஒரு இலக்கியம் திருக்குறள் தாங்க.
நான் மது குடிக்க கூடாது, தாய்க்கு முன் மயங்கி நிற்க கூடாதுன்றது கூட ஒரு அதிகாரத்தையே கல்லுண்மை கல்லுண்ணாமை எழுதினவர் திருக்குறள் திருக்குறள். ஸோ அதையெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் பயன்படுத்தணும். அதை பெரியார் சொன்னபடி சொல்வதை செய்வதுதான் ஒழுக்கம் என்கிற பெரியாரின் கோட்பாட்டையும் நிலைநிறுத்தி திருக்குறள் வழியில நாம பயணிக்கணும். திருக்குறள் வழியில பயணிச்சாவே இந்த உலகத்தில் அழிக்க முடியாத என்னுடைய தாய்மொழி உலகத்தில் நிலை கொண்டிருக்கும். இனி உலகம் இருக்கும் வரை இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.